கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் இயேசு உங்களோடு இருக்கிற ஒளியின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாலு ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். வாசிக்கலாமா? யோசுவாவின் புத்தகம் 1ஆம் அதிகாரத்தில் 5வது வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவன் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளில் மோசே மரித்த பின்பு யோசுவா அந்த மொத்த இஸ்ரவேலரையும் கைட் பண்ணி கானானுக்கு கொண்டு போயிட்டு அதை பங்கிட்டு கொடுக்கிற வேலைக்கு அவர் வந்து தலைவனாக கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்துகிறார். மோசேக்கு அடுத்ததாக கொண்டு வந்து நிறுத்துறார். இப்போ இந்த நேரத்தில் யோசுவாவுக்கு ஒரு பயமா இருக்கு. ஏன் பயமா இருக்கு அப்படின்னா, மோசே இருந்த நாட்களிலே ஜனங்க வந்து கீழ்ப்படியில என்ன செஞ்சாங்க, மோசேக்கு எதிர்த்து பேசினாங்க. நிறைய பேர் அதனால மரிச்சு போயிட்டாங்க. நிறைய பிரச்சனைகளை மோசே ஃபேஸ் பண்ண வேண்டியிருந்தது. கர்த்தருடைய கோபத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தாங்க. இதெல்லாம் யோசுவா எப்பயிலேருந்து பார்த்துருக்காருன்னா, சின்ன பிள்ளையிலிருந்தே. ஏன்னா அவங்க புறப்படும் பொழுது யோசுவாக்கு கை குழந்தை, ஒரு வயசு இல்லைங்களா? இப்போ 40 வயசு, 40 வருஷம் வனாந்தரத்தில் இது எல்லாத்தையும் குழந்தையா இருந்து வாலிப பிள்ளையாகி இப்போ 40 இயர்ஸ் வந்துருச்சு. இப்பையும் இதை அவர் பார்த்துட்டே இருந்தார் இல்லைங்களா? அதனால அவருக்கு ஒரு பயம், இந்த ஜனங்க வணங்கா கழுத்துள்ளவங்க, இவங்களை எப்படி நான் மேனேஜ் பண்ணி கொண்டு போகிறது, என்னால் எப்படி இதெல்லாம் ஷேர் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு அவர் நினச்ச மாத்திரத்தில் கர்த்தர் பேசினாரு, மகனே யோசுவா, நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் உனக்கு முன்பாக ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லை. ஆமென், அல்லேலூயா. எப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம் பாருங்களேன். இது வந்து அவனை அப்படியே அந்த லீடர்ஷிப்புக்கு தூக்கி நிறுத்துகிற ஒரு விஷயம் பாருங்க. அவனை வந்து சோர்ந்து போகவே இல்லை கர்த்தர், அப்படியே விட்டு இல்லை, நீ பயப்படாத, நான் கூட இருக்கேன் அதெல்லாம் சொல்லிட்டு, நீ உயிரோடு இருக்கிற இல்லையா, எத்தனை வருஷம் நீ உயிரோடு இருக்கியோ அந்நாள் வரை ஒருவனும் உனக்கு முன்னாடி எதிர்த்து நிற்க மாட்டேன். இதை குறித்து நான் ரொம்ப பயந்துக்கிட்டு இந்த நான் கொடுக்குற இந்த தரிசனத்தை, நான் கொடுக்குற இந்த போஸ்டிங்கை, நான் கொடுக்குற வேலையை நீ வேண்டான்னு சொல்லிடாது. இன்றைக்கு தெய்வ பிள்ளைகளை நமக்கும் கூட ஊழியத்தில் இல்லை குடும்பத்தில் நிறைய எதிர்ப்புகள் இருக்குது இல்லைங்களா? நீங்கள் நார்மலாக ஃபேமிலியில் கூட உங்களால் தாங்க முடியாத நிறைய போராட்டங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறத ஆண்டவர் பார்க்குறாரு. ஊழியங்களை அதை விட பயங்கரமாக நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதே ஆண்டவர் பார்க்குறாரு. அதெல்லாம் அப்படியே சும்மா விட்டுருவாருன்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. ஆண்டவர் உங்கள் கூட பேசிட்டு இருக்கிறாரு. இந்த நாளிலிருந்து நீங்கள் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உங்களுக்கு முன்னாடி ஒருவனை எதிர்த்து நிற்க மாட்டான். ஆமென். அதனால யோசுவா போல நீங்கள் எழுந்து பரம கானானை சுதந்தரித்து அநேகரை அதற்கு பாத்திரவானா மாற்ற போகிறோம். மாற்றுங்க, மாற்ற போவோம். அதற்காக கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்தார். அந்த போஸ்டிங்லேருந்து நீங்கள் விலகாம தொடர்ந்து உங்கள் காரியத்தை செய்யுங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென். God bless you all.